ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM. ஸ்ரீ ஆனந்ததாசன். அத்தியாயம் ஐம்பத்தி இரண்டு. சமரசம் காணும் பக்தி, பகுதி இரண்டு ஆறு. பட்டினத்தார் தொடர்ச்சி. ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி. உண்மை என்பது ஒன்றே. ரிஷிகள், முனிவர்கள், ஞானிகள், சித்தர்கள், மகான்கள் நமது பாரத தேசத்தில் அவர்கள் தெளிந்த உண்மையை பலவாறாக சொல்லி வருகிறார்கள். போன அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்றில் பட்டினத்தார் தன் தாய்க்கு அந்திம சடங்கை முடித்து மாகாளமான உஜ்ஜயினிக்கு புறப்பட்டதை பார்த்தோம். இனி தொடர்ந்து பார்ப்போம். இந்த அத்தியாயம் ஐம்பத்தி ரெண்டில் சமரசம் காணும் பக்தி பகுதி இரண்டு ஆறு கொஞ்சம் நெடியதாக இருக்கும். நமது ERAITHUVAM நேசிக்கும் அன்பர்கள் பொறுமையுடன் வீடியோவை பார்த்து கழிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முன்னதாக நமது ERAITHUVAM சேனலை நிறைய பேர் பார்த்தாலும் மிகவும் குறைவானவர்களே சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். உங்களின் அதிக எண்ணிக்கையிலான சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்ஸ் தான் எங்களுக்கு மேலும் பல இனிய வீடியோக்களை பதிவு செய்ய ஊக்கம் தரும். எனவே இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள், லைக்ஸ் கொடுங்கள். வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம். மகா காளீஸ்வரி உடனுரை மகா காளேஸ்வரர் குடிகொண்டு அருளாசி புரியும் பூமி உஜ்ஜயினி. நான்காம் நூற்றாண்டிலேயே உலகின் பல பகுதிகளுக்கு கலாச்சாரத்தையும் அறிவையும் முழு முழுவதுமாக தந்து உலகின் முதல் பல்கலைக்கழகமாக விளங்கிய நலந்தா உருவான இடம் இது. சனாதனிகள், பௌத்தர்கள், சமணர்கள், மேலும் அயல்நாட்டினரான சீனர்கள் மற்றும் தாய்லாந்து, கம்போடியா போன்ற வெளிநாடுகளிலிருந்தும் இங்கு மாணவர்களும் தங்கி உலகளாவிய கல்வியை பெற்றுச் சென்றனர். வாணிபத்தில் மட்டுமின்றி கணிதம், வானவியல் சாஸ்திரம், புவியியல், போர்க்கலை, மொழியியல் போன்ற கல்வி கலைகளிலும் நமது பாரதம் சிறந்து விளங்கியது. அந்த காலகட்டத்தில் இஸ்லாம் அல்ல கிறித்துவம் அல்ல முகலாய மதங்கள் பாரத எல்லைக்குள் நுழையவில்லை. பட்டினத்தார் தோன்றிய பதினொன்றாம் நூற்றாண்டில்தான் முகலாய படையெடுப்பு இங்கு நிகழ்த்தப்பட்டு உலகின் அறிவு களஞ்சியமான நலந்தா பல்கலைக்கழகம் அழிக்கப்பட்டது. அறிவு களஞ்சியம் அழிந்த பிறகுதான் பாரதம் முகலாயர்களின் வருகையால் மிகவும் பாதிக்கப்பட்டது.
அந்த மாகாள உஜ்ஜயினிக்குத்தான் இப்போது பட்டினத்தார் சென்று சேர்ந்தார். மகா காளேஸ்வரர் கோயிலுக்குள் சென்று இறைவனை தரிசித்த அவர் அப்படியே இறை சிந்தனையில் மூழ்கி போனார். புற உணர்வை மறந்தார். அந்த ஊரின் மன்னன் பர்திருஹரி, தமிழர்கள் இவரை பத்திரகிரியார் என்று அழைத்தனர் அழைத்தனர். நாமும் பத்திரகிரியார் என்று குறிப்பிடுவோம். கள்வர்கள் மன்னனின் கஜானாவில் தாங்கள் கொள்ளையடித்து நகைகளோடு தப்பி போகும்போது தாங்கள் விலையுயர்ந்த பொருள்களை கொள்ளையடிக்க அருள் உதவி செய்த கடவுள் மகா காளேஸ்வரருக்கு நன்றி காணிக்கையாக ஒரு மரகத மாலையை கோயிலுக்குள் தூக்கி வீசிவிட்டு சென்று விட்டனர். அந்த மரகத மாலை துறவி பட்டினத்தாரின் கழுத்தில் சென்று விழுந்தது. மன்னன் திருடர்களை பிடிக்க ஒரு படையை ஏற்பாடு செய்திருந்தான். அந்த வீரர்கள் பல இடங்களில் தேடி வந்தபோது மகா காளேஸ்வரர் கோயிலில் ஒருவன் கழுத்தில் அரச கஜானா மரகத மாலையோடு இருப்பதை கண்டு அந்த பட்டினத்தாரை இழுத்து கொண்டு மன்னனிடம் சென்றனர். எது கேட்டாலும் பட்டினத்தார் மௌனமாக இருப்பதைக் கண்டு மன்னன் சினம் கொண்டான். அவன் பட்டினத்தாரிடம், உனக்கு நகை எப்படி கிடைத்தது? நீதான் திருடினையா என்று கேட்டார். மேலும் மௌனமாக நின்றார். மன்னன் சோழரிடம், சிறைச்சாலை அடையுங்கள் என்றார். இதுவரை அமைதியாக இருந்த பட்டினத்தார் மன்னனிடம், உனக்கு உண்மை விளங்கவில்லை. நான் ஒரு துறவி, எனக்கு எதுக்கப்பா பொன்னும் மணியும் என்று கேட்டார். மேலும் அவனிடம், நீ எதையும் ஆராயாமல் நம்புகிறாய். உன் மனைவியிடம் நீ அளவுக்கு அதிகமாக மோக மோகத்தை கொண்டிருக்கிறாய். முதலில் அவளை ஆராய்ந்து உண்மை உணர்வாய் என்றார். மனைவி மீது மோகத்தின் உச்சியில் இருக்கும் மன்னன் மிகவும் சினம் கொண்டான். காவலரிடம், இதை சிறையில் அடைக்க வேண்டாம், உடனே கையில் ஏற்றுங்கள் என்று கட்டளையிட்டான். பட்டினத்தாரை இழுத்து கொண்டு கழுமரம் உள்ள இடத்திற்கு காவலர்கள் சென்றனர். அங்கே சென்ற பட்டினத்தார் சிவபெருமானை மெய் உணர்வால் லயித்து, என் செயலாவது ஒன்றுமில்லை, இனி தெய்வமே உன் செயலே என்று உணரப்பெற்றேன். இந்த ஊன் எடுத்து பின் செய்த தீவினை யாதொன்றும் இல்லை, பிறப்பதற்கு முன் செய்த தீவினையே இங்கனம் வந்து மூண்டதுவே என்று பாடினார். அதாவது, பெருமானே, என் செயல் என்று எதுவும் இல்லை. எனக்கு எது நேர்ந்தாலும் அது எனக்கல்ல, பிறர் எனக்கு தீங்கு துன்பம் தந்தாலும் அதுவும் எனக்கல்ல. நான் முற்பிறவியின் செய்த தீவினை பயன் ஆயிற்றோ? காப்பதும் காவாமல் போவதும் உன் அருள் சித்தம் என்று பாடினார்.
காவலர்களை அவரை கழுமரத்தில் ஏற்ற முயன்றபோது அந்த கழுமரம் தானே தீப்பிடித்தது. காவலர் பதறிப்போய் செய்தியை மன்னனிடம் சொல்ல மன்னன் திகைத்து ஓடி வந்து பட்டினத்தார் கால்களில் பணிந்து தன்னை மன்னிக்க வேண்டினான். பட்டினத்தார் சிவன் உன்னை மன்னிக்கட்டும் என்றார். மன்னன் தனக்கு தீட்சை தரும்படி வேண்டினான். பட்டினத்தார், நீ உன் வினை தொடர்பை அறுத்தால்தான் ஈசன் உனக்கு தீட்சை அருள்வான் என்றார். அன்று மனைவி ஆராய்ந்து உண்மையை அறிவாய் என்றார். இன்று வினை தொடர்பை அறுக்க வேண்டும் என்கிறார். ஒன்றும் புரியவில்லையே என்று புரியாமல் குழம்பியபடி அரண்மனை திரும்பிச் சென்றான் மன்னன். சிறு நாட்களில் தன் மனைவி குதிரையை பராமரிக்கும் ஏவலாளுடன் கள்ளத்தொடர்பு வைத்திருப்பதை அறிந்து மன்னன் நொந்தான். துறவியின் ஞானத்தை அறிந்து வியந்தான். உடனே ஓடி வந்து அவர் காலில் விழுந்தான். அவன் நடந்து சொல்ல முயலும் போது அவனை தடுத்து ஆட்கொண்டு என்னோடு வா என்றார். அந்த வினாடியே பத்திரகிரியார் தான் அணிந்திருந்த நகைகள் உயர்ந்த ஆடைகளை துறந்து பட்டினத்தாரைப் போலவே கோவணத்தை மட்டும் கட்டி கொண்டு அவர் பின்னே சென்றார். மன்னனுடன் பல தலங்களுக்கு சென்றார். பிறகு இருவரும் திருவிடைமருதூர் வந்து சேர்ந்தார். பட்டினத்தாருக்கு சேவை செய்வதும் அவரிட்ட கட்டளைகளை கேள்வி கேட்காமல் உடனுக்குடன் நிறைவேற்றியும் வந்த பத்திரகிரியாரை திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி தன் பேரொளியில் ஐக்கியப்படுத்திக் கொண்டான். பத்திரகிரியார் பட்டினத்தாரின் சிறந்த பக்தராகவும் உயர் சீடராகவும் விளங்கினார். அவரது ஞான புலம்பல் உலகையே மாற்றியமைக்க வல்லமை. அவரை பற்றி விரிவாக வேறொரு காணொலியில் காண்போம். மாபெரும் ஞானியானாலும் பட்டினத்தாருக்கு தன் சீடனை இறைவன் தன்னுடன் ஐக்கியப்படுத்திக் கொண்டதை நினைத்து வருந்தி மகாலிங்கேஸ்வரிடம் தனக்கு முக்தி தராமல் இருப்பது நியாயமா என்று புலம்பினார். அதற்கு அசரீரியாக மருதீசன், பட்டினத்தாரே, நீங்கள் என் பக்தர், சிறந்த அடியவர். என்னை விட என் அடியவரிடம் யார் தீரா பக்தி கொள்கிறாரோ அவரே எனக்கு மிகவும் விருப்பமானவர். அந்த வகையில் பத்திரகிரியார் உங்களிடம் தூய அன்பு காட்டி உங்களுக்கு தொண்டு செய்தார். ஆகையால் அவர் அணைத்துக் கொண்டோம், கவலைப்பட வேண்டாம் என்று கூறி ஒரு பேய்க்கரும்பை அவர் கையில் கொடுத்து, எங்கு இந்த பேய்க்கரும்பின் நுனி இனிக்கிறதோ அங்கு உங்களுக்கு முக்தி என்று கூறி அசதி மௌனமாயிற்று.
பட்டினத்தார் அன்றிலிருந்து அந்த கரும்பின் நுனியை கடிப்பதும் அது இனிக்கிறதா என்று சுவை பார்ப்பதுமாக இருந்தார். அப்படியே பல பாடல்களை பாடிக்கொண்டு பல தலங்களுக்கு சென்று ஈசன் தரிசித்தார். காளஹஸ்தி சென்றார். அங்கிருந்து சிதம்பரம், சீர்காழி, அங்கிருந்து காஞ்சிபுரம் வந்தார். ஏகாம்பரேஸ்வரை தரிசனம் செய்தார். ஒவ்வொரு இட தலம் வருகின்ற போதும் அந்த பேய்க்கரும்பின் நுனியை சுவைப்பதும் அது இனிக்கிறதா என்று பார்ப்பதுமாக இருந்தார். அவர் அங்கிருந்து கடற்கரை ஓரமாக வந்து கடற்கரை நகரமான திருவொற்றியூரில் கால் பதித்தார். அப்போது பேய்க்கரும்பின் நுனியை கடித்து பார்த்தார். சிவசிவா என்று துள்ளி குதித்தார். அங்கே பேய்க்கரும்பின் நுனி இனித்தது. உடனே ஓடிச் சென்று திருவொற்றியூசரை தரிசனம் செய்தார். வெளியில் வந்து மண்ணில் அமர்ந்து சிவசிவா என்று சொல்லிக்கொண்டே கண்மூடி தியானத்தில் அமர்ந்தார். அங்குள்ள சிறுவர்கள் இவர் கோமணத்தோடு இருப்பதையும் சுடுமணலில் உட்கார்ந்திருப்பதும் படுப்பதும் இருப்பதையும் கண்டு அவரை கேலி கிண்டல் செய்ய ஆரம்பித்தனர். அவர் ஒரு நாள் அந்த சிறுவர்களை அழைத்து கை நிறைய சுடுமணலை எடுத்து அவரிடம் தந்தார். சிறுவர்கள் பயந்தனர். அதில் ஒருவன் துணிவோடு அந்த மணலை வாங்கியான். பட்டினத்தார் வாயில் போடு என்றார். அவன் போட்டான். ஆச்சரியம், அந்த சுடுமணல் சர்க்கரை இனித்தது. சிறுவர்களுக்கு பயம் போனது. அவர் ரகசியமாக பார்த்தனர். பிறகு அவரோடு சகஜமாக பாட ஆரம்பித்தார்கள். ஒரு நாள் பட்டத்தாரிடம் ஒரு மூங்கில் கூடையை கொண்டு வந்து அதில் என்னை மூடுங்கள், நான் உங்களை வெளியிலிருந்து வந்து காட்டுகிறேன் என்று சொன்னார். சிறுவர்களும் அவ்வாறே செய்ய அவர் வேறு திசையிலிருந்து வருவார். கூடைக்குள் காணாமல் இருப்பார். இது தொடர்ந்தது. இப்படி சில நாட்கள் கழிந்தன. பட்டத்தார் சிறுவர்களை அழைத்து பிரம்பு கூடையால் மூடும்படி சொல்ல அவ்வாறே அவர்களும் செய்தனர். செய்துவிட்டு நாலா திசையிலும் பட்டத்தார் வருவார் என்று எதிர்பார்த்து காத்திருந்தனர். நேரம் போனது. சிறுவர்கள் பயந்து போய் கூடை திறந்தனர். உள்ளே சிவலிங்கமாக பட்டத்தார் காட்சி தந்தார். ஞானத்தில் உச்சம், முக்தியிலும் உச்சம்.
வைணவ மக்கள் புரந்தரதாசரை நாரதரின் அவதாரம் என்று போற்றுவதைப் போல சிவஞானி பட்டினத்தாரை குபேரனின் அவதாரம் என்று போற்றுகின்றனர். சைவ திருமுறைகளில் பதினொன்றாம் திருமுறையில் இவர் இயற்றி பாடிய கோயில் நான்மணி மாலை, திருக்கழுமல மும்மணிக்கோவை, திருவிடைமருதூர் மும்மணிக்கோவை, திரு ஏகாம்பர திரு அந்தாதி, திருவொற்றியூர் ஒருபா ஒருவரி போன்றவை சேர்க்கப்பட்டுள்ளன. இவரது வாழ்வியல் தூய ஞானத்தை நமக்கு பாடமாக தருகிறது. ஞானத்துறவியின் திருப்பாதங்களில் பணிந்து முக்திக்கு முயல்வோம். திருச்சிற்றம்பலம். இதுவரை நமது ERAITHUVAM சேனலை மிகச் சிலரே சப்ஸ்கிரைப் செய்து செய்து வருகிறார்கள். அதிகம் பேர் சப்ஸ்கிரைப் செய்தால்தான் அது எங்களுக்கு மேலும் மேலும் பல இனிய பதிவுகளை பதிவிட ஊக்கம் தரும், உற்சாகம் தரும். ERAITHUVAM யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ERAITHUVAM யூடியூபில் வாழ்வியலின் ஆன்மீகத்தில் சமரசம் காணும் பக்தி மற்றும் சிந்தனை களம் ஆகிய இரு வீடியோக்களை கண்டு பயன்பெறுங்கள். லைக்ஸ் கொடுங்கள், விமர்சனங்களை எழுதுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்களின் நீடித்த நல் ஆதரவுக்கு மிக்க நன்றி. என்றும் சிவ அன்புடன் உங்கள் ஸ்ரீ ஆனந்ததாசன். திருச்சிற்றம்பலம்.